தேசியத்திலும் தெய்வீகத்திலும் நம்பிக்கை கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். ஜெய் சியாராம், ஜெய் சீதாராம். இன்று தொடங்கி சில நாட்கள் நாம் ராமாயணத்துடனும் ராமனுடனும் தொடர்புள்ள பல ஊர்கள், க்ஷேத்திரங்களை நாம் தரிசிக்கப் போகிறோம். மானசீக உலா வரப்போகிறோம். இன்று நாம் காணப்போவது சென்னையிலும் புறநகர் பகுதியிலும் உள்ள ராமர் கோவில்கள். சென்னை நகருக்குள் நாம் நுழையும் முன் இரு பெரும் மகான்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும், நமஸ்கரிக்க வேண்டும். ஆம், திருவான்மியூரில் ஆதிகவியான வால்மீகி தவம் புரிந்த இடம். அதை போலவே தமிழில் ராமாயணத்தை எழுதிய கம்பர் அமர்ந்து இரவும் பகலுமாய் ராமாயணத்தை தொடர்ந்து எழுதி கொண்டு போகும்போது அவருக்கு தீபமேந்தி ஒளி கொடுத்து அவரை உற்சாகப்படுத்தியது மாதா சரஸ்வதி. வட்டப்பாறை அம்மன் என்று இன்றும் எல்லாராலும் கொண்டாடப்படும் ஊர் திருவொற்றியூர். இவர்கள் இருவரையும் நமஸ்கரித்து விட்டு நாம் முதலில் திவ்ய கஷேத்திரமான திருவல்லிக்கேணிக்கு வந்து சேருவோம். இங்கு மிகவும் பிரசித்தமானவர் பார்த்தசாரதி பெருமாள் என்றாலும் இங்கு ரகுகுல திலகனான ராகவனுக்கும் ஒரு தனி சன்னதி உண்டு. அடுத்தாற்போல் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் இந்த இடத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். தர்மத்திற்கும் தேசத்திற்கும் பின்னால் மாற்று கருத்துடையவர்களால் ஆபத்து நேர்ந்து விடலாம், அதனால் நம்மவர்கள் நம்பிக்கை இழந்துவிடக்கூடாது என்றும் புத்தெழுச்சியுடனும் மனதில் உயர் நம்பிக்கையுடனும் இறை பணியிலும் தேசப்பணியிலும் ஈடுபட வேண்டும் என்பதற்காகவோ என்னவோ பல மகான்கள், பல நல்ல உள்ளங்கள் சென்னை நகரின் பல பகுதிகளிலும் கோதண்டராமர், ஆமாம், கையில் வில்லேந்திய ராமரை பல இடங்களிலும் ஸ்தாபித்து கோயில்களில் நிறுவி நமக்கு இன்றும் நல்லது செய்துவிட்டு போயிருக்கிறார்கள். அவற்றை போற்ற வேண்டியது நம்முடைய கடமை அல்லவா? அப்படிப்பட்ட சில கோவில்கள் மேற்கு மாம்பலத்தில் உள்ள வெள்ளைத்தோட்டம் என்ற பகுதியில் உள்ள கோவில், நந்தம்பாக்கம் பகுதியில் உள்ள கோவில், மாடம்பாக்கம் நூதனச்சேரி என்ற பகுதியில் உள்ள கோவில் என்று இவை எல்லாமே கோதண்டராமர் கோவில்கள். பல கோவில்கள் மிகவும் புராதனமானவை, குறைந்தது 500 வருடங்கள் பழமையானவை. பிறகு தரமணியில் உள்ள ராமர் கோவில், நங்கநல்லூரில் உள்ள ராமர் கோவில், அதை போலவே அடுத்தாற்போல் அமைந்துள்ள 32 அடி உயர ஆஞ்சநேயர் கோவில். ராமனை கொண்டாடியதைப் போலவே சென்னை மக்கள் ஆஞ்சநேயரையும் கொண்டாடாமல் விட்டு விடுவார்களா என்ன? அசோக் நகரில் உள்ள ஆஞ்சநேயர் கோவில், வளசரவாக்கம், மயிலாப்பூரில் மட்டும் 3 கோவில்கள். எங்கெங்கே? மந்தைவெளி மார்க்கெட் அருகில் உள்ளது. பிறகு தண்ணீர் துறை மார்க்கெட் என்று பக்கிங்ஹாம் கால்வாய் அருகில் உள்ள கோவில். பிறகு ஆழ்வார்பேட்டையில் கூட்டுறவு வங்கியின் தலைமை கிளை அருகில் உள்ள கோவில். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பின்னர் லவகுச்சர், ராமனின் தவ புதல்வர்களான லவகுச்சர்களால் வழிபடப்பட்ட கோவில் கோயம்பேடு, சென்னையின் முக்கியமான பேருந்து நிலையத்தின் அருகில் உள்ளது. சிவனை வழிபட்டு சென்றிருக்கிறார்கள் இந்த இரு மைந்தர்களும். இப்படி ராமாயணத்தை நாள்தோறும் நினைக்க இன்னும் ஒரு வழியும் இருக்கிறது. சென்னையில் எத்தனை ராமாபுரங்கள், எத்தனை ராமசாமி லக்ஷ்மணசாமி சாலைகள், ராம சமாஜங்கள், ராமநாதன் தெரு, சீத்தம்மாள் காலனி மட்டுமா என்ன, அயோத்தியா குப்பமும் நாம் நினைந்து நினைந்து ஏழை எளியோரும் ராமனை தன் சொந்தமாக கொண்டாடும் விஷயத்தை நிரூபிக்கும் விஷயங்கள் என்பது நமக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது.